Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணி அடுத்து பூவைத்தேடி கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த புனித மிக்கேல் ஆண்டவர் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் ஆண்டு திருவிழா கடந்த 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினம்தோறும் ஆலயத்தில் நவநாள் மன்றாட்டு நடைபெற்று வந்தது. ஆண்டு திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மின் அலங்கார பெரிய தேர்பவனி நடைபெற்றது. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரங்களில் மிக்கேல் ஆண்டவர், அந்தோணியார், செபஸ்தியார், ஆரோக்கிய மாதா, குழந்தை இயேசு ஆகியோர் எழுந்தருளினர். முன்னதாக பங்கு தந்தை பீட்டர் டேமியன் துரைராஜ் தலைமையில் கூட்டுப்பாடல் திருப்பலி நடைபெற்றது. பின்னர் தேரினை புனிதம் செய்து தொடங்கி வைத்தார். ஆலய வளாகத்தில் இருந்து இசை வாத்தியங்கள் முழங்க தேர்பவனி தொடங்கியது. பவனியானது கண்கவர் வான வேடிக்கைகளோடு முக்கிய வீதிகளில் வலம் வந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ஆட்சியும் என்றென்றும் உமக்கு. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
இது பவனி வரும் இடமெங்கும் இறை ஆசீர் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. இங்கே கூடியிருக்கின்ற மக்களையும் இதை காண்கின்றவர்களையும் இதை காண இருப்பவர்களையும் நீரே நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டுமாறும்.
பவனி ஆரம்பமாகும். அந்த டிராக்டர் முன்னாடி விடுங்க. அந்த சேர்ல கொஞ்சம் எடுத்துருங்க. இந்த சைடுல இருக்க சேர்லாம் கொஞ்சம் எடுத்து. இரண்டாவது தேரு நமக்கு இறைவனிடம் பரிந்து பவனி வருவார். மூன்றாவது தேரு பசாசின்
கிட்டும் வெடிய போடுங்க. நிக்கட்டும்.
அன்னையாய் தந்தையாய் நல்லாசானாய் அருமருந்தாய் தேனமுதே கன்னி மரியாயே, கன்னி மரியாயே, வண்ண வண்ண லீலி மலர் அன்னை மரினியே, அன்னை மரிலி மலர் அன்னை மரினியே, அன்னை மரி அள்ள அள்ள குறையாத தன் உள்ளம் அள்ள அள்ள குறையாத ஆழியம்மா உந்தன் உள்ளம் தெய்வ தமிழ்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இருப்பதாக. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்ட. ஆத்துமாக்களை விசேஷமாய் உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களை பரலோகத்திலே சேர்த்தருளும்.